ஸ்ரீராமர் தர்மத்தின் உயிர் வடிவமாக பூமியில் அவதரித்த விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம். அயோத்தியின் மன்னர் தசரதனுக்கும் கௌசல்யா தேவிக்கும் மகனாக நவமி அன்று பிறந்த ராமர், அவர் பிறந்த நாளே ராம நவமி என்று அழைக்கிறோம். சிறு வயதிலேயே ஞானமும் வீரமும் தர்மமும் கொண்ட மகனாக வளர்ந்தார். மேலும் அவர் அனைத்து பாடங்களையும் விரைவாக புரிந்து கொண்டார். ரிஷி விஸ்வாமித்திரருடன் காட்டுக்குச் சென்று அசுரர்களைக் கொன்றார். சீதையின் திருமணத்தில் சிவதனுஸ் வில்லை உடைத்து சீதையுடன் தெய்வீக கல்யாணம் செய்தார். ஆனால் தந்தையின் வாழ்க்கை காக்க பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல தயங்காமல் ஒப்புக்கொண்டார். சீதையும் லக்ஷ்மணனும் ராமபிரானுடன் சேர்ந்து கொண்டு மூவரும் காட்டிற்குச் சென்றனர். வனத்தில் முனிவர்களை காப்பாற்றி அசுரர்களை அழித்து மனிதர்களுக்கு தர்ம வாழ்க்கையின் அர்த்தத்தை கற்றுத்தந்தார். மந்தாகினி ஆற்றங்கரையில் அமைந்திருந்த சித்திரகூடத்தில் சில காலம் தங்கியிருந்த ராமர் முனிவர்களின் ஆசிரமத்தில் தஞ்சம் புகுந்தார். அப்போது ராமர் தனது தீவிர பக்தையான சபரியை சந்தித்து அவர் அன்புடன் வழங்கிய பழங்களை சுவைத்து அவருக்கு முக்தியும் அளித்தார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு கோதாவரி நதிக்கரையில் அமைந்துள்ள பஞ்சவடிக்கு ராமர் சென்றார். தங்க மான் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்ததால் சீதை அதை செல்ல விலங்காக வளர்க்க விரும்பினார். எனவே அதை பிடிக்க ராமரை அனுப்பினார். சில நேரத்திற்குப் பிறகு மானை கண்டுபிடிக்கவும் ராமர் இருக்கும் இடத்தை கண்டறியவும் லக்ஷ்மணனை அனுப்பினாள். அப்போது ராவணன் தன்னை துறவியாக மாற்றிக்கொண்டு பிச்சை கேட்பதற்காக சீதையின் முன் நின்றான். சீதை அவனுக்கு சில பழங்களை கொடுக்க முயன்றபோது ராவணன் தன் அசல் வடிவத்தை எடுத்து சீதையை கடத்திச் சென்றான். இலங்கைக்குச் செல்லும் வழியில் ராவணனுடன் வீரத்துடன் போரிட்ட ஜடாயு பறவை இறுதியில் ராவணனால் கொல்லப்பட்டது. நீண்ட தூரம் நடந்து சென்று பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் கிடந்த ஜடாயுவின் பரிதாப நிலையைக் கண்டனர். ஜடாயு கடத்தல் சம்பவங்களை ராமனிடம் விளக்கிச் சொல்லி இறந்து போனான். ராமன் ஜடாயுவை தன் கைகளில் புதைத்து அந்த பறவைக்கு முக்தியும் அளித்தான். ஜடாயுவின் அண்ணன் சம்பாதியின் மூலம் சீதை இருக்கும் இடத்தை அறிந்த ஹனுமன் ஜாம்பவானின் ஆசியுடன் இலங்கைக்குச் சென்று சீதையை சந்தித்து இலங்கை ராஜ்யத்தின் பாதியை அழித்து ராவணனையும் சந்தித்து சீதையை இலங்கையிலிருந்து விடுவிக்கும்படி வேண்டினார். ஆனால் ராவணன் அவன் பேச்சை கேட்காமல் ஹனுமன் மீது கோபம் கொண்டு தன் குருவான ஸ்ரீராமரை வார்த்தைகளால் அவனை அவமானப்படுத்தினான். பின்னர் அவர்கள் இலங்கைக்குச் செல்வதற்காக ஒரு பாலத்தை கட்டினர். இறுதியாக ராவணனின் சகோதரர் விபீஷணன், சுக்ரீவன் மற்றும் பிற வானரர்களின் உதவியுடன் ராவணன் ராமரின் கைகளால் கொல்லப்பட்டான். தர்மம் அதர்மத்தை வென்றது.
அயோத்தியா திரும்பி ராமர் மக்கள் சீதையை சந்தேகப்பட்டனர். இராமர் நடத்திய கற்புச் சோதனையில் சீதை அக்கினில் இறங்கி வெற்றி பெற்றாள். பட்டாபிஷேகம் செய்து நீதியும் சமத்துவமும் நிறைந்த ராம ராஜ்யத்தை நிறுவினார். அயோத்தி ராஜ்யத்தில் அனைவரும் அமைதியாக வாழ்ந்து வந்த நிலையில் ஒருமுறை அயோத்தி மக்கள் சிலர் சீதையின் கற்பை பற்றி சந்தேகிப்பதாக வந்த வதந்தி செய்தியை கேள்விப்பட்டு ராமர் சீதையை காட்டுக்கு அனுப்பினார். அங்கு சீதாதேவி வால்மீகி ரிஷியின் ஆசிரமத்தில் தஞ்சமடைந்தார். மகரிஷி அவளை தனது சொந்த மகளாக கருதி முறையாக கவனித்துக் கொண்டார். சில மாதங்களுக்குப் பிறகு அன்னை சீதை லவா மற்றும் குசா என்ற இரண்டு அழகான இரட்டை மகன்களை பெற்றெடுத்தார். ஸ்ரீராமர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டிய வாழ்க்கையின் உயிர் தர்மம். உண்மை, தியாகம், கருணை இதுவே மனிதனை ராமராக மாற்றும் பாதை. ஜெய் ஸ்ரீ
ராம்.